கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 17-ஆம் அதிகாரம். நாம் தொடர்ந்து எசேக்கியேல் தீர்க்க தரிசன புத்தகத்தை தியானித்து வருகிறோம். இந்த தீர்க்க தரிசன புத்தகம் எழுதப்பட்ட காலகட்டம் கிறிஸ்து பிறப்பதற்கு முன் 500வது வருஷத்திலிருந்து 400வது வருஷத்துக்குள்ளாக எழுதப்பட்டதாக சரித்திரம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த காலகட்டத்தில் நடந்த சம்பவங்களை கர்த்தர் எசேக்கியேல் மூலமாக பேசினதை நாம் தியானித்து வருகிறோம். அல்லேலூயா. 17-ஆம் அதிகாரம். கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, நீ இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு ஒரு விடுகதையையும் உவமையும் கூறி சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், பெரிய செட்டைகளையும் நீளமான இறகுகளையும் உடையதும் பல வருணமான இறகுகளால் நிறைந்ததுமாகிய ஒரு பெரிய கழுகு லீபனோனில் வந்து ஒரு கேதுருவின் நுனிக்கிளையை பிடித்து அதன் இளங்கிளையில் உள்ள கொழுந்துகளை கொய்து அதை வர்த்தக தேசத்துக்கு கொண்டு போய் அதை கர்த்தருடைய நகரத்திலே வைத்தது. அதை வர்த்தகருடைய நகரத்திலே வைத்தது. தேசத்தின் விதையில் ஒன்றை எடுத்து அதை பயிர் நிலத்திலே போட்டு அதை எடுத்து மிகுந்த தண்ணீர் ஓரத்திலே பத்திரமாய் நட்டது. அது துளிர்த்து படர்ந்து தாழ்ந்த அடிமரமுள்ள திராட்சை செடி ஆயிற்று. அதன் கொடிகள் அந்த கழுகுக்கு நேராகவும் அதன் வேர்கள் அதன் கீழாகவும் இருந்தன. இவ்விதமாய் அது திராட்சை செடியாகி கிளைகளை வீசி கொப்புகளை விட்டது. லேலுயா.
அல்லேலூயா.
அப்ப இந்த சம்பவத்துல ஆண்டவர் ஒரு விடுகதை மூலமாய் சொல்லுகிறார், இல்ல உவமையாய் சொல்லுகிறார். ஒரு பெரிய கழுகு. அப்போ பரலோக பிதாவாகிய தேவனும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் ஒன்றாயிருக்கிறார்கள். ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்த பொழுது உவமை மூலமாக சீஷர்கிட்ட ஜனங்கள்கிட்ட பேசினார். அல்லேலூயா. அப்ப அதுபோல பிதாவாகிய தேவனும் எசேக்கியேலை பார்த்து உவமையாக சொல்லுகிறார், ஒரு விடுகதையை போல் சொல்லுகிறார். ஒரு பெரிய கழுகு இருந்தது.
அந்த கழுகு என்ன செய்தது? கழுகு எப்படிப்பட்ட கழுகு? பெரிய செட்டைகளையும் நீளமான இறகுகளையும் உடையதோ. பெரிய சட்டை, நீளமோ, பெரிய சட்டை, நீளமான இறகுகள். அப்ப கழுகு பொதுவா பெரிதாக இருக்கும். பறவைகள்ல அது பெரிதாக இருக்கும். அதன் வாய் கூர்மையாக இருக்கும், கண்கள் கூர்மையாக இருக்கும், அது பெரிதாக இருக்கும். ஆனா இந்த இடத்துல சொல்லப்பட்ட ஒரு காரியம், பல வர்ணமான இறகுகளால் நிறைந்ததுமாகிய ஒரு பெரிய கழுகு, பல வருணமான நிறங்கள். அப்ப கழுகுல பல வர்ணமான நிறங்களுள்ள கழுகுகள் இருக்கலாம் என பெரிய பெரிய பறவைகள் இருக்கத்தான் செய்கிறது. அல்லேலூயா. அப்ப இந்த கழுகை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், இது பெரிய கழுகு, இது நீளமான இறக்கை உடையது, இறகுகளை உடையது, பல வருணமான இறகுடைய ஒரு பெரிய கழுகு.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இந்த கழுகு என்ன பண்ணுகிறது?
அல்லேலூயா.
லீபனோனில் வந்து, லீபனோன் பகுதிக்கு வருகிறது. வந்து அங்கே என்ன செய்கிறது? ஒரு கேதுரின் நுனிக்கிளையை பிடித்து அதன் இளங்கிளையில் உள்ள கொழுந்துகளை கொய்து அதை வர்த்தக தேசத்துக்கு கொண்டு போய் அதை கர்த்தருடைய நகரத்திலே வைத்தது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ இளங்கிளை அதை எடுத்து அதை கேதுரு மரத்தினுடைய ஒரு கேதுரு நுனிக்கிளையை பிடித்து அதில் இளங்கிளையில் உள்ள கொழுந்துகளை கொய்து அது வர்த்தருடைய தேசத்துக்கு கொண்டு போகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இளங்கிளை எடுத்து வர்த்தர் தேசத்துல கொண்டு போய் அது நடுகிறது. அப்ப இந்த வேதம் சொல்லுகிறது, இதனுடைய காரியத்தை நாம் ஆராய்கிற பொழுது இந்த பல வர்ணமான நீளமான இறகுடைய கழுகு வந்து பாபிலோன் தேசத்து ராஜாவை குறிக்கிறது. அல்லேலூயா. நேபுகாத் நேச்சார் அந்த நாட்களிலே பாபிலோன், மேசிய, பெர்சிய, கல்தைய தேசங்களை ஆண்டவர். பக்கத்தில் இருக்க எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒரு பெரிய தேசமாகிவிட்டது. அல்லேலூயா. அகாஸ்வேரை குறித்து சொல்லும்போது அவன் 127 தேசங்களை ஆண்டான். அப்போ உலகிலே மிகப்பெரிய ஒரு தேசமாக, ஒரு பல தேசங்கள் உள்ளடங்கிய ஒரு தேசமாக இந்த பாபிலோன் இருந்திருக்கிறது. அதனுடைய ராஜாவாக நேபுகாத் நேச்சார் இருந்திருக்கிறார். அவர்கள் பலசாலிகளாய் இருந்தார்கள், மேன்மையாக இருந்தார்கள், அவர்கள் வர்த்தகம் பண்ணினார்கள். இன்றைய காலகட்டத்தில் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் இருக்கிறது, அவர்கள் வர்த்தகத்திலே சிறந்தவர்களாய் இருக்கிறார்கள். இப்ப சீனா, இந்தியா கூட வர்த்தகத்திலே ஒரு சிறந்த நாடாய் உருவாகி கொண்டிருக்கிறது. இப்படி அந்த காலகட்டத்தில் பாபிலோன் தேசம் மிகப்பெரிய தேசமாய் இருந்தது. அது நல்ல பலமுள்ளதா இருந்தது. எல்லா நாடுகளையும் அடக்கி ஆளுகிறதா இருந்தது. அப்படின்னா இஸ்ரேல் நாடும் யூதேய நாடும் அதன் பார்வையில் ஒரு சின்ன நாடுதான். சோ அந்த பகுதிக்கு படையெடுத்து சென்று அங்கே யோயாக்கீமை ராஜாவாய் மாற்றிவிட்டு சிதேக்கியாவை சிறைப்பிடித்துக் கொண்டு வருகிறார்கள். அப்ப இந்த காலகட்டத்தில் தான் இந்த பெரிய கழுகு என்னன்னா பாபிலோன் தேசத்து ராஜா. அந்த லீபனோன் என்பது எருசலேமை குறிக்கிறது, யூதேயாவை குறிக்கிறது. யூதேயா மேல படையெடுத்து போய் அவர்களை அவர்கள் துவம்சம் செய்து அந்த இடத்திலே தம்முடைய ஆளுகைக்காக அங்கே இருந்த ஒரு வாரிசை ஏற்படுத்தி, அந்த யூதேய ராஜாவுடைய வாரிசில் ஒன்றை ஏற்படுத்தி ஒரு சிற்றரசனாக, ஒரு குறுநில மன்னனாக அவர்களுக்கு அவர்கள் அப்பாயிண்ட் பண்ணிவிட்டு இங்கே கடந்து வருகிற ஒரு சூழ்நிலை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்றியும் பெரிய செட்டைகளையும் திரளான இறகுகளையும் உடைய வேறொரு பெரிய கழுகு இருந்தது. இதோ அது தன் நடவாகிய பாத்திலிருந்து அதற்கு தண்ணீர் பாய்ச்சும்படி இந்த திராட்சை செடி அதற்கு நேராக தன் வேர்களை விட்டு அதற்கு நேராக தன் கொடிகளை வீசினது. கொப்புகளை விடுவதற்கும் கனியை தருவதற்கும் மகிமையான திராட்சை செடி ஆகிறதுக்கும் இது மிகுந்த தண்ணீரின் ஓரமாகிய நல்ல நிலத்தில் நடப்பட்டிருந்தது. இது செழிக்குமா? இது பட்டு போகத்தக்கதாக ஒருவன் இதன் வேர்களை பிடுங்காமலும் இதன் கனியை வெட்டாமல் இருப்பானோ? துளிர்த்த எல்லா இலைகளோடும் இது பட்டு போகும். இதை வேரோடு பிடுங்கும்படி ஒருவன் பலத்த புயத்தோடும் திரண்ட ஜனத்தோடும் வர தேவையில்லை. இதோ நடப்பட்ட இது செழிப்பாயிருக்குமோ? கொண்டல் காற்று அதன் மேல் படும்பொழுது இது வாடி உலர்ந்து போகாதோ? இது நடப்பட்ட பாத்தியில் வாடி போகும் என்று கர்த்தர் ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். பின்பு கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகியவர். அல்லேலூயா. அப்ப இன்னொரு பெரிய கழுகு, இந்த கழுகு இருக்கிறது, இதற்கும் நீண்ட சிறகுகள்லாம் இருக்கிறது.
அல்லேலூயா.
அப்ப இது எகிப்திய தேசத்தை குறிக்கிறது, பார்வோன் மன்னனை குறிக்கிறது. அப்ப இது ஒரு பெரிய கழுகுதான். ஆப்பிரிக்க தேசத்தின் வடபகுதியில ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக இந்த எகிப்து இருந்திருக்கிறது. இந்த எகிப்தானது ஆபிரகாம் காலத்திலே, ஈசாக்கு யாக்கோபு காலத்திலே அது இருந்திருக்கிறது மேன்மையாக. அந்த மேன்மை தொடர்ந்து இஸ்ரவேல் ராஜ்யம் உண்டான பிறகும் அந்த எகிப்திய ராஜா, எகிப்திய பார்வோன், எகிப்திய நாடு ஒரு பெரிய நாடாக, ஒரு வல்லரசுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு அந்த வலிமை அல்ல, அதோடு வலிமை குன்றிய ஒரு பேரரசாக எகிப்திய நாடு இருந்திருக்கிறது. அல்லேலூயா. அப்ப இந்த எகிப்திய நாடுகிட்ட போய் இந்த யூதர்கள், யோயாக்கிம், சிதேக்கியா இப்படிப்பட்டவர்கள் எகிப்தினுடைய உதவியை நாடி அதன் மூலமாக நாம் பாபிலோன் தேசத்து ராஜாவாகிய நேபுகாத்நேச்சரை நாம் எதிர்த்து விடலாம், நம்முடைய தேசத்தை ஆளுவதற்கும் நாம் வாழ்வதற்கும் கர்த்தர் இந்த இடத்தை நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே இந்த இடத்திலே நாம் விட்டு போகக்கூடாது, நாம் அடிமையாய் போகக்கூடாது, மற்ற தேசத்துக்கு போகக்கூடாது, ஒரு அடிமை சேவகம் செய்து வாழ்வது ஒரு பிழைப்பா என்று சொல்லி இங்கே யோயாக்கீம், சிதேக்கியா போன்றவர்கள் இந்த எகிப்திய இந்த பார்வோன் பாபிலோன் தேசத்து ராஜாவுக்கு விரோதமாய் செயல்பட்டதை பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்படி ஆனாலும் எகிப்திய உதவியை நாடினாலும் அது ஒரு பெரிய உதவியா இருக்காது. நேபுகாத்நேச்சாருடைய வல்லமைக்கு ஈடாக எகிப்திய வல்லமை இல்லை. ஆகவே ஏன்னா நேபுகாத்நேச்சார் படையெடுப்பதற்கும் அந்த இஸ்ரேல் தேசத்துக்கு அந்த பகுதியிலே மேற்கு பகுதியிலே எகிப்திய நாடு இருக்கிறது. ஆக இவர்கள் இங்கே தம்முடைய வல்லமை வெளிப்படுத்தும் போது பார்வோனால் அந்த வல்லமைக்கு ஈடு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த திராட்சை செடி, இந்த யூத ஜனங்கள், இந்த இஸ்ரேல் ஜனங்கள் அங்கே மகிமையாய் வாழ முடியுமா? தன்னிச்சையாய் வாழ முடியுமா? சுதந்திரமாய் வாழ முடியுமா என்றால் முடியாது. அங்கே கொண்டல் காற்று அடிக்கிறது. கொண்டல் காற்று ஒரு பயங்கரமான காற்று, ஜனங்களுக்கு விரோதமான ஒரு காற்று. அது பாபிலோன் தேசத்து ராஜாவுடைய பாபிலோனுடைய ராஜாங்கத்துடைய காற்று. அந்த படைகளுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு படை வல்லமை இங்கே இல்லை. ஆகவே அவர்கள் வந்து இந்த யூத ஜனங்களை முறியடிப்பார்கள், பிடிப்பார்கள், அடிமைகளாய் கொண்டு போவார்கள். இது தேசம் என்ற ஒரு சூழ்நிலையிலே மேன்மையாக இருக்காத ஒரு தேசமாக இருக்கும். ஒரு குற்றரசாக சிறு சிறு ராஜ்யமாக இது மாற்றப்பட்டிருந்தது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
12ஆம் வசனம், இப்போது இவைகளின் தாற்பயம் தெரியுமா என்று நீ கலக வீட்டாரை கேட்டு சொல்ல வேண்டியது என்னவென்றால், இதோ பாபிலோன் ராஜா எருசலேமுக்கு வந்து அதன் ராஜாவை அதன் பிரபுக்களை பிடித்து அவரை தன்னிடமாக பாபிலோனுக்கு கொண்டு போகும்போது அவன் ராஜவம்சத்திலே ஒருவனை தெரிந்தெடுத்து அவனுடைய உடன்படிக்கை பண்ணி ராஜ்யம் தன்னை உயர்த்தாமல் தாழ்ந்திருக்கும்படிக்கும் தன் உடன்படிக்கை அவன் கைக்கொள்வதனால் அது நிலைநிற்கும்படிக்கும் அவனை ஆணை பிரமாணத்துக்கு உட்படுத்தி தேசத்தில் பலசாலிகளை பிடித்துக் கொண்டு போனானே. இவன் அவனுக்கு விரோதமாய் கலகம் செய்து தனக்கு குதிரைகளையும் அநேக ஆட்களையும் அனுப்ப வேண்டும் என்று தன் ஸ்தானாதிபதியை எகிப்துக்கு அனுப்பினான். இப்படிப்பட்டவனுக்கு வாய்க்குமோ? இப்படி செய்கிறவனை தப்பித்துக் கொள்வானோ? உடன்படிக்கை முறித்தவன் தப்பித்துக் கொள்வானோ? தன்னை ராஜாவாக ஏற்படுத்தி ராஜானுடைய ஆணையை அசட்டை பண்ணி அவனுடைய உடன்படிக்கை முறித்து போட்டவன் அந்த ராஜாவுடைய ஸ்தானமாகிய பாபிலோன் நடுவிலே அவன் அண்டையிலே இருந்து மரணமடைவான் என்று என் ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்று கர்த்தர் ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப இந்த சம்பவம் எல்லாம் 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரத்திலிருந்து அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இங்கே வேதம் சொல்லுகிறது, பாபிலோன் தேசத்து ராஜா கடந்து வந்து எருசலேமை யூதேயாவை முறியடித்து அந்த பட்டணத்தில் பலசாலியை பிடித்து அந்த ராஜ பரம்பரையிலே ஒருவனை ராஜாவாக ஏற்படுத்திவிட்டு மற்ற ஜனங்கள் பலசாலியெல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு வருகிறான். ஆனால் யூதேயாவிலே இஸ்ரேலை ஆண்டு கொண்டு எருசலேமை ஆண்டு கொண்டிருந்த ராஜா இந்த ராஜ்யத்தை தன்னை ராஜாவாக மாற்றின பாபிலோன் ராஜ்யத்தை எதிர்த்து கலகம் பண்ணி அவர்கள் எகிப்திலிருந்து ஆட்களை எல்லாம் வரவழைக்க பார்த்தார்கள். அங்கிருந்து உதவியை கோரினார்கள். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் பலப்படவில்லை. எகிப்திய ராஜ்யம் பலமில்லா, அவர்களுடைய உதவி இவர்களுக்கு ஒரு பிரயோஜனமாய் இராது. இவர்களுடைய பாபிலோன் ராஜாவுடைய கைக்கு நீங்களாக்கி தப்புவிக்கக்கூடிய அளவுக்கு அங்கே எகிப்திய ராஜாவின் பலம் இல்லை. ஆகவே அவர்களை நாடினாலும் இவர்கள் படையெடுக்கிற பொழுது இவர்கள் தோற்பது உறுதி. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவர்கள் இந்த யூதேயா ராஜாவை சிதேக்கியாவை இங்கே பிடித்து கொண்டு வந்து பாபிலோன் தேசத்திலே கொண்டு வந்து அவர் பிள்ளைகளை அழித்து அவர் கண்ணை குருடாக்கி அங்கே சிறையிலே வைக்கப்பட்டதையும் அந்த சிறையிலே அவர் மரித்து போனதை குறித்தும் நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆகவே இந்த சரித்திர புத்தகம் 2 ராஜாக்களே சொல்லப்பட்டிருக்கு. தீர்க்கதரிசன ஆகமங்களாகிய எரேமியாவிலும் இந்த எசேக்கியேலும் சொல்லப்பட்ட ஒரு காரியமாய் இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. 17ஆம் வசனம், அவன் அநேக ஜனங்களை நாசம் பண்ணும்படி அணை போட்டு கொத்தளங்களை கட்டும்போது பார்வோன் பெரிய சேனையோடும் திரளான கூட்டத்தோடும் வந்து இவனுக்காக யுத்தத்தில் உதவ மாட்டான். ஆகவே இவங்க பெரிய ஆட்களா இருக்கிற பொழுது இங்கே பாபிலோன் ராஜா வந்து இவனுக்கு விரோதமாய் படையெடுத்துக் கொண்டு ஆக்ரோஷமாய் நிற்கிற பொழுது அவர்கள் தங்கள் எகிப்தியர்கள் தங்கள் படையை அனுப்பி இவர்களுக்கு உதவி செய்ய மாட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இந்த நாட்களில் கூட நாம் ராஜ்யங்களை பார்க்கிற பொழுது பெரிய ராஜ்யங்கள் சின்ன ராஜ்யங்கள் இருக்கிறது. பெரிய ராஜ்யங்களுக்குள்ளே சண்டை வராதபடிக்கு சின்ன ராஜ்யங்களை போட்டு அடித்து நொறுக்குகிறார்கள். இப்படிப்பட்ட மனநிலை இன்றைக்கும் கூட இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. 19ஆம் வசனம், அது நிமித்தம் கர்த்தர் ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், அவன் என் ஆணை அசட்டை பண்ணினதையும் என் உடன்படிக்கை முறித்து போட்டதையும் நான் அவனுடைய தலையின் மேல் வரப்பண்ணுவேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். அவன் என்னுடைய கண்ணியில் அகப்படும்படிக்கு நான் என் வலையை அவன் மேல் வீசி அவனை பாபிலோனுக்கு கொண்டு போய் அவன் எனக்கு விரோதமாய் பண்ணிய துரோகத்தின் நிமித்தம் அங்கே அவனை நியாயம் விசாரிப்பேன். அவனோடு கூட ஓடிப்போகிற யாவரும் அவனுடைய எல்லா இராணுவங்களும் பட்டயத்தால் விழுவார்கள். மீதியானவர்களோ சகல திசையிலும் சிதறடிக்கப்படுவார்கள். அப்பொழுது கர்த்தராகிய நான் இதை சொன்னேன் என்று அறிந்து கொள்வீர்கள். அல்லேலூயா.
22வது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உயர்ந்த கேதுருவின் நுனிக்கிளையில் ஒன்றை எடுத்து அதை நடுவேன். அதில் இளங்கிளையுள்ள கொழுந்துகளில் இலசாயிருக்கிற ஒன்றை கொய்து அதை உயரம் உன்னதமான ஒரு பர்வதத்தின் மேல் நாட்டுவேன். இஸ்ரவேல் உயரமான பர்வதத்தில் அதை நாட்டுவேன். அது கொப்புகளை விட்டு கனிதந்து மகிமையான கேதுருவாகும். அதன் கீழே சகல பட்சி ஜாதிகளும் தங்கி அதன் கிளைகள் நிழலிலே தாபரிக்கும். அல்லேலூயா. ஆக வேதம் சொல்லுகிறபடி நடந்த சரித்திரத்தை நாம் வேதத்திலே பார்க்கலாம். அல்லேலூயா. ஏன்னா வேதம் தொடர்ந்து எழுதப்பட்டு கொண்டே இருக்கிற காலகட்டம், இடைப்பட்ட காலகட்டத்தில் இந்த எசேக்கியேல் எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு வருகிற காலகட்டத்தில் வேதத்தில் அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அடுத்து தானியேலை பார்க்கிற போது இது தொடர்ச்சி அதில் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே யூத ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள், எருசலேம் ஜனங்கள் அவர்கள் முறியடிக்கப்பட்டு அதன் ராஜா சிதேக்கியா அங்கே கொண்டு போகப்பட்டு, பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டு, அங்கே அவனுடைய ராஜ்யத்துக்கு முடிவு கட்டி அவன் கண்களை குருடாக்கி சிறையில் அடைக்கப்பட்டு அவன் அங்கேயே மரித்து போனான் என்று கர்த்தர் சொன்னபடியே நடந்தது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிறகு அங்கே சொல்லப்பட்ட காரியத்தை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஒரு ராஜ்யமாயிராது. அவர்கள் நாலா பக்கம் சிதறடிக்கப்பட்டார்கள். கொஞ்சம் பேர் அங்கே அடிமையாய் ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். அவர்கள் கேபார் நதியிலே கொண்டு வந்து குடியமர்த்தப்பட்டார்கள். இப்படிப்பட்ட காலகட்டத்திலே, அல்லேலூயா,
அல்லேலூயா.
இங்கே ஒரு அற்புதம் நடக்கிறது, ஒரு அதிசயம் நடக்கிறது. நிறைவாழ்வு வேதத்தில் சொல்லப்பட்ட குறிப்பின்படி பார்க்கிற பொழுது, உயர்ந்த கேதுருவின் நுனிக்கிளையிலே ஒன்றை எடுத்து அதை நடுவேன். அதன் இளங்கிளையில கொழுந்துகளில் இலசாயிருக்கிற ஒன்றை கொய்து அதை உயரம் உன்னதமான ஒரு பர்வதத்திலே மேல் நாட்டுவேன். இஸ்ரவேலின் உயரமான பர்வதத்தில் அதை நாட்டுவேன். அது கொப்புகளை விட்டு கனிதந்து மகிமையான கேதுருவாகும். அதன் கீழே சகலவித பட்சித்தாலும் தங்கி அதன் கிளைகளின் நிழலிலே தாபரிக்கும். அல்லேலூயா. கேதுரு மரம் ஒரு உறுதியான மரம். திராட்சை செடி போல அல்ல, அத்தி மரம் போல அல்ல, கேதுரு மரம். அதை வைத்து அநேக பிரயோஜனமான காரியத்தை செய்யலாம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இந்த கேதுரு மரத்துல ஒரு நுனியில் எடுத்து அங்கே கொண்டு ஆண்டவர் வைப்பதாக அது பர்வதங்களுக்கு மேலாக ஸ்தாபிக்கப்படுகிற ஒரு காரியமாய் இருக்கிறது. அல்லேலூயா. இது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இந்த கேதுரு மரம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அதை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இயேசு கிறிஸ்து மூலமாய் சபைகள் உண்டாக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் இன்றைக்கு அநேக தேசங்கள் கிறிஸ்தவ நாடுகளாய் இருக்கிறது. அப்ப அந்த இயேசு, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவருடைய அடிமரத்தில் ஏராளமான பட்சிகளும் பறவைகளும் அங்கே மரங்களும் செடிகளும் கொடிகளுமாக இன்று அநேக படர்ந்து இன்று செழித்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா.
இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி, ஈஸ்டர்ன் கண்ட்ரி, அநேக தேசங்கள், ஆக எல்லா தேசங்களும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்பும்படியாக இருக்கிறது. ஆண்டவர் வைத்திருக்கிற சட்ட திட்டங்கள், வேத உபதேசங்களை கற்றுக்கொள்கிற வாய்ப்பு வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பெயர்க்கப்படாத கல்லாகிய ஆண்டவர் ஸ்தாபித்த இந்த திருச்சபைகள் எல்லா இடங்களுக்கு சென்று அது சத்தியத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அல்லேலூயா.
Hallelujah.
அது சமத்துவத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறது, பள்ளங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது, மேடைகளை தகர்த்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொன்னபடி ஒரு சமநிலை தர்மம் உள்ள தேசங்களாக இந்த உலகத்தின் தேசங்கள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு விரோதமான சக்திகளை ஒழித்து கட்டும்படியாக ஆண்டவர் தைரியமாய் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் பிள்ளைகள் தைரியமாய் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் ஒரு சமநிலைக்குள்ளாய் கடந்து வரும்படியாக ஆண்டவர் கிரியை செய்கிறார். கர்த்தருடைய ராஜ்யம் சபையில் இருக்கிறது. இந்த சபை உலகத்தை உண்டாக்குகிறது, தேசங்களை உண்டாக்குகிறது. இன்னும் அதன் எல்லை விரிவாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த காரியங்கள் 1000 வருட அரசாட்சி வரைக்கும் இது கடந்து செல்லும் என்றும், ஆண்டவர் 1000 வருடம் இந்த உலகத்தை அரசாளுவார் என்றும், எல்லா தேசங்களும் ஆண்டவர் கட்டுப்பட்டு ஆண்டவருடைய தேசங்களாய் இருக்கும், எல்லாரும் கிறிஸ்தவராய் இருப்பார்கள் என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ யூத ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் ஒரு பாவம் செய்தார்கள். தங்கள் தேவனை விட்டுட்டு அந்நிய தேவர்களை நமஸ்கரித்தார்கள். அவர்களுக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணினார்கள், அவர்களை துதித்தார்கள். அதனால் ஆண்டவருடைய கோபம் அவர்கள் மேல் ஏற்பட்டு அவர்களை சிதறடித்து அதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு காரியத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரவும் தம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கவும், இந்த உலகத்துக்குரிய ராஜ்யம் இல்ல, பரலோகத்துக்குரிய ராஜ்யம். இந்த பூமியில எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்தின் பிரஜைகளாய் மாற வேண்டும். இது தேவனுடைய திட்டமாய் இருக்கிறது. ஆண்டவர் இயேசு பிறக்கும் பொழுது தேவதூதர் பாடினார்கள், உன்னதத்திலே தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியம் உண்டாவதாக. அல்லேலூயா.
Hallelujah.
எத்தனையோ கொடூரமான காரியங்களை ஜனங்களை தூண்டி சாத்தான் கொடூரமான காரியங்களை தினமும் ஒரு 10, 15, 20 கொடூரமான சம்பவங்களை, கொலை காரியங்களை அவர் நிறைவேற்றினாலும் ஆண்டவர் தம்முடைய ராஜ்யத்தை நிறுவிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவரை சார்ந்து ஆண்டவரை கீழ்ப்படுகிறவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். ஆண்டவருடைய வசனத்தை விட்டு விலகிறவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். அந்த காரியம் அன்று தேசங்கள் நடந்தது. இன்று ஒவ்வொரு குடும்பங்களையும் விசாரிக்கப்படுகிறது. அல்லேலூயா. அவர் எங்கிருந்தாலும் எந்த மாதிரி சூழ்நிலை அந்த ஆவிக்குரிய யுத்தத்துல ஒரு தனி மனிதனோ, ஒரு தனி குடும்பம், ஒரு தனி ஊரோ, அவர்கள் நியாயம் விசாரிக்கப்படுகிறார்கள்.
Hallelujah.
அவர் நல்லவர் என்றால் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், தீயவர் என்றால் அழிக்கப்படுகிறார். இந்த காரியம் இந்தியாவெங்கும் நடக்கிறது. அல்லேலூயா. இதன் மத்தியிலே கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சியாய் மரிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
கர்த்தர் ஸ்தோத்திரம். கடைசி வசனத்தை வாசிப்போம். 24 வசனம். அப்படியே கர்த்தராகிய நான் உயர்ந்த விருட்சத்தை தாழ்த்தி தாழ்ந்த விருட்சத்தை உயர்த்தினேன் என்றும், நான் பச்சையான விருட்சத்தை பட்டு போக பண்ணி பட்டு போன விருட்சத்தை தழைக்க பண்ணினேன் என்றும் வெளியின் விருட்சங்களுக்கு எல்லாம் தெரிய வரும். கர்த்தராய் நான் இதை சொன்னேன், இதை நிறைவேற்றினேன் என்று உரைத்தார் என்று சொல்ல. அல்லேலூயா. Praise the Lord.
Hallelujah. Praise Lord.
வெளியின் விருட்சங்களுக்கெல்லாம் தெரிய வரும் ஆண்டவர் செய்கிற கிரியைகள். ரட்சிக்கப்படாத ஜனங்களாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அல்லேலூயா.
Hallelujah.
உலகெல்லாம் பார்க்குறாங்க. மிந்தி பார்த்த பார்வை இல்லை. மிந்தி சினிமா தேட்டர் கதியா இருந்தாங்க, வீண் பொழுதுபோக்குல கதியா இருந்தாங்க. இப்போ இஸ்ரேல் தேசத்தை பார்க்கிறார்கள், வெஸ்டர்ன் கண்ட்ரியை பார்க்கிறார்கள், ஈஸ்டர்ன் கண்ட்ரியை பார்க்கிறார்கள். எல்லாருக்கும் ஞானம் உண்டாகிறது. ஆபிரகாமின் குடும்பம் எப்படிப்பட்டது, ஆபிரகாம் வந்த மதங்கள் எப்படிப்பட்டது, இதனால இந்த காரியம் என்ன, கிழக்கத்திய மதங்கள் என்ன, மேற்கத்திய மதங்கள் என்ன, எல்லாம் ஆராய்ந்து அறிந்து உண்மையை கண்டுபிடிக்கிறார்கள். அல்லேலூயா. இது நடுவிலே வஞ்சிக்கப்படும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனா பெருவாரியான ஜனங்கள் உண்மைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள், சத்தியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள், ஆண்டவருக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
ஆகவே அநேக நாடுகள் இன்று ஆண்டவருடைய நாடுகளாய் மாறிக்கொண்டிருக்கிறது. அநேகர் ஆண்டவரை நோக்கி ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிறார்கள். ஆண்டவர் தான் உண்மையால் தெய்வம் என்று கேட்டுக்கொண்டு மனசாட்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மனசாட்சியிலே ஆண்டவர் வந்து குடியிருக்கிற பொழுது அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறுகிறார்கள். ஆகவே இந்த சம்பவங்கள் இனி நடந்து கொண்டிருக்கிறது, இனி நடக்கப் போகிறதாயும் இருக்கிறது. அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தரின் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென், ஆமென்.